பார்த்தீங்கன்னா பாருங்க, உடனே நான் மிஷினில் நெல் மூட்டை ஏற்றி கொண்டு போகிறார் பாருங்க. எத்தனை நாள் இப்போ எத்தனை நாள் சாரி?
இப்போ சாரி இந்த 5 7 நாளாக போச்சு.
7 நாள் ஆயிட்டு. 7 நாள் ஆயிட்டு இப்போ 7 நாள் அப்புறம் பாத்தி அடி நீ ரைச்சா சரி.
ராஜி படி பேந்திருக்க சாரி பாத்தி கட்டணும்.
திருப்பி சாரி திருப்பி பாத்தி கட்டணும். என்னத்துக்காண்டி அப்படி 2 3 தரம் சாரம்?
கேறு பாத்தி மாதிரி இப்போ கட்டுறோம் இப்போ. இன்னும் ஒரு சாரல் கிடக்குது.
சாரினா தான் அந்த வேர் மூச்சா விடுமா? அதுக்காண்டி.
ஒரு சாரல்.
ஓ.
ஒரு சாரல் போட்டு ஆத்தி போட்டு இப்போ விட்டது மழை பெய்துட்டு.
ஓ. இப்போ கேட்டால் எல்லாரும் சாரிண்ணா வேணா.
மற்றதெல்லாம் அங்கே போட்டு
எல்லாம் வெளிநாடு போட்டினோம். இப்போ வயது போன காலத்துலேயே இப்போ கத்தரி சார வேண்டியதாக கிடாக்கு.
சும்மா இருந்தால் வருத்தம் வரும்.
சும்மா
இருந்தால்.
அதுதான் முதல் வந்து இப்படி தோட்டங்கள் செய்கிறாங்களுக்கு வந்து வருத்தம் ஒன்றும் இல்லை தானே. இப்போதான் எல்லாரும் சும்மா இருந்து சாப்பிட்டு. Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய நான் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் தோப்புலங்க வயலுக்கு தான் வந்திருக்கிறோம். என்னத்துக்காணி என்று சொன்னால் இன்றைக்கு வந்து நெல் வந்து சுனாமிக்கு கொடுக்கணும். அப்போ வந்து கையால் தான் குடிக்கணும். அதை வந்து நாங்கள் பார்வையிடலாம் வந்து வந்திருக்கிறோம். வாங்கோ தொடர்ந்து காணொலிக்குள்ளே போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா பாருங்க, உடனே நான் மிஷினில் நெல் மூட்டை ஏற்றி கொண்டு போகிறார் பாருங்க. பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து இப்போ வந்து சுனாமியால் அடிக்கிற இவர் தான் வந்து நெல் பாருங்க. இதான் அந்த நெல் வெட்ட வெட்ட இது வைக்கெல்லாம் வந்து கூட்டி கூட்டி அள்ளி அள்ளி இதில் வந்து போட்டு இப்போ மிஷினுக்கு கொடுத்து இருக்கணும். பாருங்க எப்படி வந்து அடி நடக்காண்டு மிஷின் வந்து எப்படி எப்படி வெக்கல் பறக்கண்டு பாருங்க. நெல்லை நாம் எடுத்தாச்சு, வெக்கல் எப்படி பறக்கண்டு பாருங்க. இப்படித்தான் வந்து கொடுக்க கொடுக்க வந்து வெக்கல் வந்து புரிம்பாகும், நெல் புரிம்பாகும் பாருங்க. அந்த பை வந்து கொழி கிடாக்கு. இதுக்காக வந்து நெல் விழும். இதுக்கு நெல் விழ நெஞ்சால வந்து அந்த பை முட்டினோட வந்து பையை கலட்டி மாற்றணும். பை முட்டைக்கு வந்து புது பை அந்த வித்தியாசமான சத்தம் கொண்டு வைக்கும். அப்போ டக்கான நிப்பாட்ட வேண்டியா அது வரைக்கும் பையை பார்த்து கொண்டு இருக்கோம் நாங்கள். பாருங்க எப்படி மஞ்சள் பாருங்க, எங்கே விழுது வைக்கலன்னு சொல்லி எங்கே அடிக்க எங்கே விழுது. அந்த அங்கே கொடுக்குறது காற்றுந்த வேகத்துக்கு ஏற்கனவே இஞ்சால் சைடு எதிர்வளமாக தான் வந்து காற்று வந்து வீசுது. அப்போ அதால் வந்து அந்த சைடுக்கு தான் வந்து காற்றடிக்கிறபடியாக அங்கால தான் வந்து வெக்கல் வந்து விழும். இப்போ இது வந்து முதல் அடித்தது. இதில் இருக்க வெக்கல் கும்பத்தை பார்க்க தெரியும். இதுக்கு பிறகு தான் வந்து இதில் அடித்த இதுகள் வந்து இருக்குது. இதில் தான் வந்து இப்போ அந்த நெல் எல்லாம் இருக்குது பாருங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும் இஞ்சால அப்படி வெக்கல் பறக்குன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி வந்து மேலால பறக்குன்னு சொல்லி. இப்போ எதிர்வளமான காட்டுறேன்னு பாருங்க, எப்படி வெக்கல் போகுதுன்னு சொல்லி. மேலால போய் எங்க விழுதுன்னு பாருங்க, புரிம்பா தெரியும் அப்படியே எப்படி விழுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். சரியான வேகமாக தான் விழுந்தோன்னு இருக்கு, நல்ல வேகமாக காத்துக்கு பறந்தோன்னு இருக்கு பாருங்க. இதான் வந்து கொடுக்குற இடம். இதெல்லாம் வந்து வந்து கொடுக்கணும், நெல் கொடுக்குறது. இது வந்து ஒரு பொம்பளை ஆள் தான் வந்து கொடுக்குறா, ஒரு வயது போன ஒரு ஆள். அவன் வந்து இந்த வேலையை வந்து 10 வருஷமா செய்து கொண்டிருக்கிறான். அவன் தான் வந்து இந்த சுனாமிக்கு வந்து நெல் கொடுக்குற இதை செய்து கொண்டிருக்கிறா. இந்த வேலை அவ 10 வருஷமா செய்கிறா. நல்ல அனுபவம் வாய்ந்த ஒரு ஆள். எல்லாராலையும் இது வந்து கொடுக்க இயலாது. ஏன்னோன்னா டக்குன்னு இதுக்குள்ளால போச்சுன்னா கை வந்து உள்ளுக்கு போடும், போனா சரி கை துண்டிக்க விடும். இல்லைன்னா போனதுல பக்கத்துல வச்சு நிட்டியலன்னு சொன்னா அதெல்லாம் வந்து பறந்து போடும். அப்ப நீங்க வந்து கொடுக்குறனா வந்து பார்த்து பார்த்து தான் கொடுக்கணும், உடனே உடனே கொடுக்க இயலாது. பாருங்க எப்படி வந்து வெக்கல் பறக்குன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நான் வந்து அந்த வயலில் வந்து எல்லாம் வெக்கல் வந்து கொடுத்துருக்கீங்கன்னா பாருங்க. இது வந்து தூரத்தில் இருந்து எடுக்கிறேன். பாருங்க, அந்த தோட்ட நெல் வயல்காரரும் வந்து அவரும் போய் உதவி செய்கிறார். அவரோட 3 சம்பள ஆட்களையும் போட்டு தான் வந்து வேலை வந்து நடந்துகிட்டு இருக்கு. 3 5 பேர் வந்து இதுக்கு வந்து வேலை செய்யணும். பாருங்க எவ்வளவு தூரத்தில் வந்து பறந்துட்டு இருக்கு வெக்கல்னு சொல்லி. சுனாமிக்கு கொடுக்குற வேலை வந்து சரியான கஷ்டமான வேலை தான். எல்லாரும் வந்து சுலபமாக நினைப்பினோம், ஆனால் சரியான கஷ்டமான வேலை. இருக்கிறதுலே கஷ்டமான வேலை சுனாமிக்கு கொடுக்குறேன். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில எல்லாம் பாருங்கோ, இந்தியாலாம் இப்போ வந்து தோட்டத்துக்கு வந்து நிறைய பேர் வந்து சாரைக்கு நிற்கிறாங்க. கோவா, மற்ற கத்தரி, வெள்ளரி, அதை வச்சு நிறைய பேர் வச்சிருக்கணும். அப்போ வந்து நிறைய நாளாக வயலும் வந்து சிலது வந்து வெட்டாமல் இருக்குது. கூடுதலாக பெரும்பாலும் வந்து எல்லாருமே வந்து வெட்டிட்டுனோம். ஆனால் வந்து ஒரு சில பேர் வந்து இன்னும் வெட்டாமல் இருக்கணும். பார்த்தீங்கன்னாலும் தெரியும். வெட்டாத வயலில் நாங்கள் போய் பார்ப்போம். இப்போ அதை விட வந்து சாரி கொண்டு நிற்கிறோம். இப்போ பாருங்க, அது வந்து பரமேஸ்வரன் தோட்டம். இதுக்கு முதல்ல நான் வந்து காட்டியிருப்பேன் அவருடைய தோட்டத்தை. இப்போ அவர் வந்து தன் தோட்டத்தில் வந்து முதல்ல அந்த வெள்ளரி வந்து நாங்கள் வரைக்கும் வந்து இதுக்கெல்லாம் விதை ஊண்டி கொண்டு இருந்தவர். பாருங்க, அது வளர்ந்த அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுக்கு இது வந்து திருப்பி சாரணும். சார்னா தான் வந்து அடியில் வந்து வேர் வந்து மூச்சா ஓடுமா. அப்போ இனி அவன் வந்து சாருவார். இன்னொரு 10 நாள் போக இதுல வந்து சாரப்படும். ஒரு மலையொன்றை பார்த்துட்டு பிஞ்சாலையும் பாருங்க, பிஞ்சாலையெல்லாம் வந்து இதில் வந்து 2 வயல் வந்து வெட்டே இல்லை, இன்னும் விட இட பச்சை கிடக்கு. அப்போ அது முத்துனா தான் வந்து வெட்டுவினம். அதால் வந்து இன்னும் வெட்டே இல்லை. இதுக்குள்ளே ஏதோ விதைக்கிறேன்னு சொன்னதில்ல, ஆனால் ஒன்றும் விதைச்ச மாதிரி தெரியல. சும்மா உழுத வழி கிடக்குது பாருங்க. கத்தரியெல்லாம் சாரண வழி கிடக்குது.
பாருங்க கொஞ்சம் எல்லாம் சாரி கொண்டா நிற்கிறோம். இப்போ பாருங்க கோவா பூக்கோவா அப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் வரைக்கும் முதல் வந்து சின்னனா இருந்த பூக்கோவா இப்போ எப்படி பெருசாக வந்துட்டுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். சின்னனா தான் இருந்தது, இப்போ வந்து எப்படி பெருசாக இருந்துட்டுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். மகேந்திரன் கதைக்க போகிறாராம், வாங்கோ மகேந்திரனோட போய் கதைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து மகேந்திரன் தோட்டத்தில் நிற்கிறோம். அவர் வந்து மிளகா வச்சிருக்கிறார். பாருங்க இப்போ அவர் வந்து சாரி கொண்டு நிற்கிறார். வாங்க தொடர்ந்து அவரோட கதைப்போம். வணக்கம் அண்ணா, பாத்தி அடி கொண்டு நிற்கிறீங்க.
பாத்தி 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 கட்டுவோம். ஆ
இப்போ நீங்கள் இது எத்தனை நாள் இப்போ எத்தனை நாள் சாரி?
இப்போ சாரி 5 7 நாளாக போச்சு.
7 நாள் ஆயிட்டு.
ஆ
7 நாள் ஆகிட்டு இப்போ 7 நாள் அப்புறம் பாத்தி அடி நீ ரைச்சா சரி,
ராஜிபடி பேந்திருக்க சாரி பாத்தி கட்டுவோம்.
திருப்பி சாரி திருப்பி பாத்தி கட்டணும். என்னத்துக்காண்டி அப்படி 2 3 தரம் சாரம்?
இது வந்து கேறு பாத்தி மாதிரி இப்போ கட்டுறோம். இப்போ இன்னும் ஒரு சாரல் கிடக்குது.
ஆ
முதல் ஒரு சாரல்,
சாரினா தான் அந்த வேர் மூச்சா ஓடுமோ அதுக்காண்டி. ஓ
ஒரு சாரல் போட்டு ஆத்தி போட்டு இப்போ விட்டது மழை பெய்துட்டுது.
ஓ
இப்போ திரும்பி பேர்ந்து கேறு தண்ணி வாங்கி விட்டுட்டு ரெண்டு தான் இப்போ இந்த கண்டோடும்.
ஓ
இப்போ யூரியாவும் டிஎஸ்பி மற்ற பொட்டாசியம் எல்லாம் கலந்து போட போகிறோம்.
இனி தான் போட போறிய, அதுக்காண்டி தான் இப்போ அவசரமாக பாத்தி அடி தண்டி கொண்டு நிற்கிறீ.
ஆ ஆ எப்படி போட்டு பேந்திருக்கா ஒரு 3 தண்ணியை விட்டு ஒரு 5-6 நாளை விட்டு பேருந்து தண்ணியை விட்டு சாடுறது.
இது எத்தனை நாள் கண்டு?
இது இப்போ நட்டு இப்போ ஒரு மாதம் வரும்.
ஒரு மா கண்டு.
ம்
ஆனால் சில பேர்ட்ட வந்து ஏன் இப்படி ஓட்ட ஓட்டியெல்லாம் அரிச்சு கிடக்கு?
அது புழுவை இப்போ இந்த மாதிரி நடிச்சாச்சு.
மருந்து அடிச்சாச்சு, புளி அரிப்பு தொடங்கி.
ஆ புலவு அடிச்சு புலவு.
ஆ ஆ நீங்கள் இப்போ நெல்லெல்லாம் பட்டி போட்டியல், நெல்லெல்லாம் பட்டியாச்சு.
ஓ
இப்போ நீங்கள் வந்து மிளகாயும் கத்தரியும் மட்டும் வச்சிருக்கிறீங்க. வண்டி கோவாமும் வண்டியோ பாலேசன்னு பாலேசன்ன வரையிலே ஆகுமே.
மிளகா கத்தரி வண்டி அது பாலேஸ் வேற இல்லையா?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மகேந்திரனை வந்து வெண்டி மிளகாய் கத்தரி 3 தானே வச்சிருக்கிறாராம். முதல் வந்து அவரை வந்து கத்தரி தோட்டத்தை கண்டிருப்பியல். முதல்ல எடுக்க போன காணில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கத்தரி தோட்டத்துன்றார். இப்போ வந்து இதுக்கு வந்து சாரி வந்து பாத்தி கட்டி கொண்டு நிற்கிறார். பாருங்க அவர் வந்து அங்கே பிரவானாயில் நிற்கிறாராம். அவரோட கதை கட்டான் அதில் வந்து பிரவான நிற்கிறார். வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ வந்து இது ஒரு பாதை மாதிரி போகுது. இந்த பாதையால் தான் வந்து நாங்கள் வந்து போய்கொண்டிருக்கிறோம். வாங்கோ அப்படியே நேராக போய் பார்ப்போம். இப்போ பார்த்தோம்னா இதில் வந்து பிரவானை வந்து சாரி கொண்டு நிற்கிறார். அதை விட இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து கத்தரி வந்து வச்சிருக்கிறோம். அவர் வந்து புல்லுவல் பிடிங்கி கொண்டு நிற்கிறார். புல்லுவல் அந்த கத்தரி இடையில இருக்க புல்லுவல் வந்து பிடிங்கி கொண்டு இருக்கிறார். வாங்க தொடர்ந்து அப்படியே போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இப்போ நான் நிற்கிற வந்து பிரவான தோட்டத்தில் நிற்கிறேன். திருப்பி அவர் வந்து இது மற்ற தோட்டம், அவர் தோட்டத்தில் இப்போ நிற்கிறோம். இப்போ அவர் வந்து சாரி கொண்டு நிற்கிறார். நான் கேட்டேன் அவரை வந்து லேமாசராவில் உள்ள சொல்லி அவர் சொல்கிறார். இப்போ இதில் வந்து 1 2 இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் கீரை வந்து விட்டுருக்கிறார்.
கீரை
என்னதுக்காண்டி சொன்னால் பூக்காண்டி விட்டுருக்கிறார் கீரை. இப்போ எல்லா இடமும் விட்டு விட்டு அப்படியே நீ
இந்த நிற்கிறாங்க. சாரணம் எல்லா இடம் புல்லாண்டு இல்லை, அது கணக்காக பேருந்து குறைக்கலாம். நாங்கள் எங்கிட்ட கருத்தையும் பிடுங்கி விற்கிறதுக்கும் பிடுங்கலாம்.
இப்போ கொட்டையும் திருப்பி அடுத்த முறைக்கு விதைக்க உங்களுக்கு தேவை தானே என்ன?
ஆ
அதுக்காண்டி தான் நீங்கள் இப்போ இப்படியே விட்டு விட்டு வாரிய. இப்போ லேமாசர் அவ்வளோதான் இப்படி ஒன்றும் பெறாது என்ன, அப்படியே ஒரே அடியாக அடிச்சு கொண்டு போவோம்.
வராது. ஆ
ஆனால் இந்த இடைவெளிக்கு லேமாசர் போகுமோ?
ஓ வடிவா.
படியா போகும், சில்லு ஒன்றும் முட்டுப்படாது.
இல்லை இல்லை, அது கேட்டேன் 2 முழம் 2 முழம்.
எத்தனை அடி? ஒரு 2 அடி, 2 முழம், 2 முழம் இடைவெளியில் வச்சுருக்கிறீங்க.
ம் ம் இது 2 பாடும் அடிக்கிறது பேர்.
பாருங்க. இப்போ இந்த நாள் நீங்கள் சாரி முடிக்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு எத்தனை நாள் பிடிக்கும்?
இது 2 பேருண்டா சாரலாம், ஒரு ஆளுண்டா கொஞ்சம் லேட் ஆகும்.
ஒரு ஆள்னா இப்போ எத்தனை நாள் மேக்ஸிமம் கடைசி?
ஒரு 3 நாள் செல்லும். இதே வேலையில இருந்தால் செய்யலாம், 2 நாளையிலே முடிக்கலாம். வேறு வேறு வேலைகளும் இருக்கிறதா அந்த
வேறு வேறு வேலையில் இருக்கிறபடியா ஒன்றும் செய்யல. இப்போ தொடர்ந்து வேலை செஞ்சோன்னு தான் 2 நாளில் முடிச்சிருவீங்க.
2 நாள் இதே வேலையாக இருக்கணும். நாங்கள் இப்போ இந்த வேறு வேறு வேலையிலன்னாக்கா
உங்களுக்கு இந்த தோட்டம் இருக்குது, அதுலேயும் தோட்டம் இருக்குது, அப்போ ஒன்றும் செய்யலை. இதையும் பார்த்தா அதையும் பார்க்குறபடியா கஷ்டம் தானே.
இப்போ அங்கே இடத்துக்கு உளுந்து விதைக்கணும். இப்போ வைக்கல் பரவி போட்டு தான் வந்தேன்.
வெக்கல் பறவை போட்டு உளுந்து வேக போறிய.
ஓ
இப்போ வந்து உங்களோட பள்ள தரையோ புட்டி தரையோ
அது பிரச்சனை இல்லை. மழை பெய்தா இது ஒழிக்க மற்றபடியில் வரும்.
அது மற்றபடி பிரச்சனை இல்லை.
ஓ ஒருக்கா ரொட்டை விட்டு அடிச்சு போட்டு கலப்பையால் உழுது விட்டா
இனி இப்போ இஞ்சால மழை இருக்கிற மாதிரி
2ஆம் தேதி புறம் இல்லைன்றாங்க.
2ஆம் தேதி பிறகு இன்றைக்கு 31, நாளைக்கு நாலாண்டையோட மழை இல்லை.
ம் ம் நாளைக்கே இல்லை, நாளை
அப்போ இனி பழைய
இனியெல்லாம் நடக்கிறது கடவுள் செயல். நாங்கள் நச்ச ஒன்றும் நடக்கிறது இல்லை.
நாங்கள் நினச்ச ஒன்றும் நடவாது, எல்லாமே கடவுளோட சித்தம் தான்.
எல்லாம் சரி
இப்போ பாருங்க, அவற்றை தோட்டம் தான் இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
இப்படிதான்.
இதுக்கு வந்து இப்போ குறைஞ்சது 2 நாள் ஆகும் தொடர்ந்து சாடுறேன்டா. இப்போ வந்து நார்மலாக சாரி கொண்டிக்கிறேன்டா, விட்டு விட்டு சாரண்டா 3-4 நாளில் சாரி முடிச்சிடுவார். பாருங்க சாரி கொண்டிக்க எப்படி சாடுறாண்டு பாருங்க.
அதான் நான் கிண்டாவும் இல்லை, ஆக்கள் பிடிக்கலாது என்ன அதால் சாடுறாங்க.
இப்போ சும்மா வேலைக்கு ஆக்கள் வாரணும் இல்லையா?
இனி எல்லாரும் அவரவரும் தொழில் எல்லாத்துக்கும் கூலி கொடுத்தோன்னு தான் எங்களுக்கும் பெரிய தச்சா பிச்சா கண்டால் வரா.
இப்போ எல்லாரும் இதே மாதிரி சாரா வரமாட்டாங்களா? சாராவும் தெரியாது. எல்லாரும் மம்பாட்டியை பிடிக்க கொஞ்சம் நேரத்தில் எல்லாரும் கலைக்கும். அந்த காலத்து ஆக்கள் இத்தனை பேர் இவ்வளோ நேரம் நின்று சாருக்கணும்.
முந்தையும் இந்த லாரியும் பட்டினா தானே இப்போ மிஷினரி வந்துமே வேலை இல்லை. மற்ற
வாங்க சுனாமிக்கே பிடிக்கிறோம். முதலண்டு சொன்னால் இப்போ நெல்லை அப்படியே வச்சு படங்களை போட்டு அடிக்க முடியாது. கையால் அடிக்கிற இல்லை, அடிக்க கொட்டணும்.
எல்லாம் நவீன முறையில் வர வர புதுக்க புதுக்க மாறுது ஜனங்கள்.
அப்படி கொட்டுனா மாடு முதல் வெக்கலை விரும்பி சாப்பிடணும். அப்படி கையால் வெட்டி போட்டு
ஓ இது வாங்க வெட்டு மிஷின் வைக்கல் வேலை இல்லை. இந்த மாதிரி இதாண்டா இது ஆக்கள் வெட்டினா பதுக்கி வெட்டேக்க வைக்கல் கூடும்.
பதிச்சு வெட்டைக்க வெக்கல் கூடுமே. இப்படி வெட்டினா ஒன்று கூட்டி குவிச்சும் பிரியோசனம் இல்லை.
துரோடிக்காது பார்க்கணும் பண்ணுறது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து சொல்கிறார் வந்து இப்போ இப்படி வந்து வயலில் வந்து வட்டி இருக்கிற வந்து வெக்கலுக்கு வந்து பிரியோசனம் இல்லையா? என்னென்னு சொன்னால் இப்போ இதில் அள்ளி மாடும் வந்து சாப்பிடாது பாருங்க. அதில் நிற்கிற வெக்கலை வந்து மாடு சாப்பிடவே பாருங்க. இதில் நிறைய வெக்கல் வந்து ஒரு மேலால் தான் மிஷின் வந்து வெட்டுறது. அப்போ அந்த வெட்டுற இடத்துலயே வந்து நிறைய வெக்கல் வந்து கிடக்குது. அதையே வந்து மாடு வந்து விரும்பி சாப்பிடுது இல்லை, அப்படியே தான் கிடக்குது பாருங்க. இப்போ அதால் வந்து இதில் வந்து இது வந்து ஒரு கயிறு வந்து கட்டியிருக்கேன். என்னத்துக்கு கண்டு கட்டினா அப்போ சொல்லிச்சுன்னா முயல் வந்து போகிறதாம். இப்போ அதுக்காண்டி தான் வந்து இந்த போத்தல்கள், பியட்டின் போத்தல்கள், மற்றது இப்போ சுற்றி வர கயிறு மாதிரி இப்போ அவன் வித்தியாசமாக தெரியும். அந்த அவன் வயல் புரிமா வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், வித்தியாசமாக தெரியும். அதை வந்து கட்டியிருக்கணும். முயல் பிரச்சனை. முயல் வந்து எல்லாத்தையும் வந்து நறுக்கி கொண்டு போகுது. கதிரை கண்டெல்லாம் சரி நறுக்கி கொண்டு போகுது. இது வேறங்க மகேந்திரனா இப்போ சாரி போட்டு போகிறார், பாத்தி காட்டி போட்டு.
பாருங்க, அங்கால வந்து அண்ணன் வந்து சாரி கொண்டு நிற்கிறார். வாங்க அவரோட போய் காய்ப்போம், என்ன மாதிரி என்று, என்ன என்ன மாதிரி எப்படி சாடுறாரு என்ன மாதிரி என்று அவரோட போய் கதைப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணன் வந்து சாரி கொண்டு நிற்கிறார். பாருங்க எப்படி சாடுறாருண்டு. இளமாக்கெல்லாம் காண்றதே இல்லை, எல்லாம் வந்து கூட வந்து வயதானாக்கெல்லாம் சாரிண்ணா. பாருங்க,
எல்லாம் கிளாடு காட்டியெல்லாம்
கிளாடு கேட்டால் எல்லாரும் சாரிண்ணா வேணா.
எல்லாம் மற்றதுகளெல்லாம் அங்கே அங்கே போட்டுது.
எல்லாம் வெளிநாடு போட்டினோம்.
ஆ
இப்போ வயது போன காலத்துலேயே இப்போ கத்தரி சார வேண்டியதாக கிடாக்கு.
நேரம் சும்மா இருந்தால் வருத்தம் வரும், வேலை இல்லாத இருந்தால்.
சும்மா இருந்த அதுதான் முதல் வந்து இப்படி தோட்டங்கள் செய்கிறார்களுக்கு வந்து வருத்தம் ஒன்றும் இல்லை தானே.
ஆ ஆ
இப்போதான் எல்லாரும் சும்மா இருந்து சாப்பிட்டு இருக்க தான் வருத்தங்கள் வருது, புது புது வருத்தங்கள்.
ஆ
சின்ன வயசுலேயே நிறைய வருத்தங்கள் வருது தானே.
ஆ
இப்போ இவர் வந்து சூக்குட்டி அண்ணன் அப்பா தெரியும். இப்போ நீங்கள் கத்தரி மட்டும் வச்சிருக்கிறீங்க,
ஓ வேறு நெல் வேறு பயிர் வைக்க இல்லாது போகிற
இந்த சின்ன துண்டோ இல்லை இந்த நீளத்துக்கும் கொண்டானே?
நீளம் அவங்க இரவாய்
இந்த நீளத்துக்கு இதுக்கு பாலேசனையும் வச்சு வரல, இது வச்சு தந்து வரும்.
பாலை சாப்பிடு.
பக்கத்தில் அங்கே அலையன.
ஆ
பாலேசனை இந்த கோவா நீட்டுக்கு இருக்கு என்ன.
ஆ
இது ஃபுல்லாக கொண்ட கத்தரி தான், வேற ஒன்றும் நீங்கள் வைக்கல. வெள்ளரி அப்படி ஒன்றும் வைக்கல, எடுத்தான் வைக்கணும் வெள்ளரி.
இது வைக்கல தான்
இது மட்டுமா தோட்டம் இல்லை வேறு இருக்கோ?
வேற இருக்குது, வைக்கல இயலாது.
ஏலாது
கூலிக்காரனை பிடிக்கல, 2500 3000 வருவான்.
வாராங்க இல்லையா? அதுக்கு
அதுக்கு வருவாகான அதுக்கு சம்பளம் கொடுக்க. ஆ
வருவா காணாது, வார லாபம் இதில் போடும்.
போகணும். அப்போ நாங்கள் எங்களுக்கு அளவாக செய்து கொள்ள வேண்டியது.
இதையே நாங்கள் எங்களுக்கு அளவாக பார்த்து கொண்டு இருக்க முடியும், வேறு வழி இல்லை.
ஆ அவ்வளோ. ஆ
பாருங்க, இப்போ அவர் வந்து இதில் செய்கிற லாபம் வந்து இப்போ இதில் செய்கிற லாபம் வந்து அவருக்கு வந்து இப்போ எந்த ஒரு விவசாயியாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து காணாது. இப்போ அதால் வந்து அவையவையே தங்கள் தங்கள் லாபத்தை வந்து இப்போ பார்க்கணும்னா தாங்கள் தான் வந்து கூட வந்து வேலை செய்யணும். வேலை செய்தால் தான் வந்து ஓரளவான லாபத்தை என்றாலும் காணலாம். இல்லையான்னு சொன்னால் இப்போ இதில் வந்து கூட வந்து நட்டம் தானே பெருமா. இப்போ எல்லாரும் அதான் சொல்லினேன். பாருங்க, இதில் வந்து வண்டியெல்லாம் வச்சிருக்கிறேன். பாருங்க, வண்டியெல்லாம் வச்சிருக்கிறேன். வண்டி பைத்தை எல்லாம் இப்படி பெருசாக வளர்ந்துட்டு பைத்தை எல்லாமே நீ பூ வார கட்டத்துக்கு வந்துட்டு பைத்தை பாருங்க. பைத்தியை பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து கீரை, இது வந்து வண்டி தோட்டம். வண்டி கடையில் கீரை விட்டுருக்கிறேன் பூக்காண்டி. அதே சமயம் இங்கெல்லாம் கூவா. இப்போ மட்டியில் வந்து பச்சை மிளகா, கோவா, வெண்டி இது போன்ற பயிர்களை தான் நீங்கள் வந்து அதிகமாக வந்து பார்வையிடலாம். பாருங்க, இங்கால வயலுக்கு பக்கத்துலேயே வந்து நிறைய பேர் வந்து தோட்டங்கள் வந்து செய்து கொண்டிருக்கணும். பாருங்க, சில பேர் வந்து அந்த முயல் பிரச்சனையால வந்து கயிறு கட்டியிருக்கணும். சில பேர் வந்து முயல் பிரச்சனையால சீலையை கொண்டு வந்து கட்டியிருக்கணும். சாரி இருக்குது தானே, சாரியை கொண்டு வந்து அப்படியே வேலி மாதிரி வந்து சுற்றி கட்டியிருக்கணும். பாருங்க, இஞ்சாலையெல்லாம் பாருங்க, இஞ்சால வந்து ஒரு காத்தாடியோட செய்திருக்கணும். அந்த சட சடண்டு அடிக்கிற மாதிரி அந்த சத்தத்துக்கு வந்து முயல் வராது, ஆக்களிக்கிறேன்னு சொல்லி முயல் வராது. பாருங்க, அதில் வந்து ஒரு ஆள் உரம் போட்டு கொண்டு இருக்கிறார். புல்லல் பிடுங்கி பிடுங்கி உரங்கள் போடுறார். இஞ்சால பாருங்க, அப்படியே இஞ்சாலெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
இந்த எல்லாம் நிறைய பேர் வந்து இப்போ வேலை நடக்குது. நிறைய நிறைய புது புது வேலைகள் நடந்து கொண்டு இருக்கு. இப்போ வந்து நிறைய பேர் நெல் வட்டினா இப்போ தர ஆற விட்டு கிடக்கு. இனி இந்த ஆற விட்ட தரையிலுக்கு வந்து உளுந்துகள் போடுவினோம். நெல் மூடையெல்லாம் ஏற்றி ஏற்றி கொண்டு போயினோம் பாருங்க. அதுக்குள்ளால சுற்றி மிஷின் வருது பாருங்க. தொங்கல்ல பார்த்தீங்கன்னா மிஷின் வருது, எப்படி வருதுன்னு பாருங்க. பாருங்க, அங்கே தான் மிஷின் வந்து இருக்கு. அதால் சுற்றி அப்படியே அந்த காட்டுக்கரை தொங்கலால் வரணும். எவ்வளோ ஒரு கஷ்டமான வேலை தான் உண்மையிலேயே. இது ஒரு சரியான கஷ்டமான வேலை தான். எல்லாரும் வந்து தோட்டம் செய்யறா சுகம் நினைப்பினோம். ஆனால் இருக்கிறதுலே தோட்டம் செய்யறது வந்து சரியான கஷ்டமான வேலை. செய்து பார்த்தா தான் தெரியும். சில பேர் வந்து சொல்லினோமே என்ன உளுந்தை வந்து உழுது போட்டு எறிஞ்சு விட்டா சரிதானே, தண்டை வாட்டுக்கு முளைச்சி வரும். அதுக்கிடையில வந்து இப்போ இலைக்கு இலையல் வந்து சுருளும், இலையில ஓட்டையல் விழும், புழு குத்தல் வரும், அப்படி இப்படி நிறைய இது வரும். அப்போ அதுகளுக்கெல்லாம் வந்து மருந்து அடிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய நிறைய இதுகள் வந்து இருக்குது. அதனால் வந்து அந்த இதுகளெல்லாம் முடிக்கணும்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எல்லாத்தையும் வந்து கையால தான் வந்து வெற்றிகரமாக போகலாம். பாருங்க, அடுத்த வெட்டு மிஷின் ஒன்று வேறு இருக்குது. எங்கே வெட்ட போகணும்னு தெரியல. வெட்டு மிஷின் ஒன்று வந்தோன்னு நிற்கிது. இது வந்து சுனாமிக்கு தான் வந்து இப்போ வந்து நெல்லெல்லாம் கொடுத்த வேல். அதே மாதிரி இஞ்சால பாருங்க, வந்து புதுசாக ஒரு இது ஒன்று வருது, வெட்டு மிஷின். இப்படி ஒரு மிஷினால தான் வந்து நாங்களும் வந்து வெட்டினாங்களும் எங்கள் வயலில். அது இரவு நேரம் வெட்டினபடியாக தான் வந்து நாங்கள் வந்து எங்கள் காணொலியில் வந்து நாங்கள் வந்து காட்டையெல்லாம் போனது. இப்போ வந்து அருணாண்ணை தான் கூட்டிக் கொண்டு வரார். அதில் ஒரு வயல் கிடக்காம அதை வெட்ட போகிறார். அருணாண்ணா தண்டை வயலை வெட்டுறதுக்கு தான் வந்து அதில் வந்து காட்டி கொண்டிருக்கிறார். பார்த்தீங்கன்னா தெரியும், அவற்றை வயல் தான் இப்போ வெட்டுறதுக்கு வந்து மிஷின் போகுது. பாருங்க, ஒரு பக்கம் மஞ்சளாகவும் ஒரு பக்கம் பச்சை பசையிலன்னும் இருக்குது. பார்க்கவே ஒரு அழகா இருக்குது வயலை. நீங்களும் வந்து வெளிநாட்டில் இருக்கிற நீங்கள் யாராவது வேறு இப்போ நகரப்புறங்களில் இருக்கிறார்கள் வந்து இப்படிப்பட்ட ஒரு கிராமங்களை வந்து ரசித்து பாருங்க. ரசிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அதன் அழகை வந்து உங்களுக்கு வந்து தெரியும். புரியும்பா? பாருங்க, இப்படி வந்து அந்த இடையக்க வந்து உழுது விடாக்கு ஒரு பயிரும் இல்லை. அதில் தான் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இப்போ பயிர் இருந்தால் வந்து இதுக்குள்ள வந்து இன்னும் கொண்டு போயிடலாம். இப்போ கத்தரி வேறு ஏதாவது வந்து அதுக்கு வந்து போயிடலாம். இப்போ வந்து உழுது விட்டு கிடாக்கு. அதில் நெல் விதைச்சால் நெல் வெட்டி போட்டு உழுது விட்டுருக்கணும். வந்து தரைக்கலாம் போய் இப்போ வந்து
இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.